Taste Daily. Taste the Daily.
சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த முதல்வர் கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
நீட் தேர்வு தேவை கிடையாது, இந்தியாவிற்கு தேவை கிடையாது. சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, ஏழை மக்களுக்கு எதிரானது. பல குளறுபடிகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் நீட் தேர்வை இந்தியாவிலே ரத்து செய்ய வேண்டும். குறைந்தது தமிழகத்திலாவது ரத்து செய்ய வேண்டும். மது மிகப்பெரிய பிரச்சனை, அதை விட பன்மடங்கு மிக பிரச்சனை இப்போ போதைப் பொருட்கள் விநியோகம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது, பயன்பாட்டு நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக இளைஞர்கள், இளைஞர்கள் சொன்னா நான் கல்லூரி மாணவர்கள் மட்டும் கிடையாது, பள்ளிக்கூட மாணவர்கள் மாணவர்கள் ரொம்ப மோசமான சூழல் இருக்கிறது. இது முதலமைச்சர் வந்து அது கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்துற மாதிரி எனக்கு தெரியல.
Taste Daily. Taste the Daily.